எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளமை சிறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
இப்பொழுது அருமையாக தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிய முத்தமிழ் செல்விக்கும், இப்பொழுது முத்தமிழ் செல்விக்கும் சத்யா அவர்களுக்கும் நம்மளுடைய வில்லிசை கலைஞர்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமது தமிழ்நாடு கலைமகள் கிராமிய வில்லிசை கலைஞர்கள் தொழிலாளர் நலச்சங்கம் சார்பாக வரவேற்புரை செயலாளர் ராணி அவர்கள் பேசுவார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய கலைஞர்கள் அனைவர்களுக்கும் வரவேற்கின்றோம். நமது கூட்டத்திலே இப்பொழுது கூட்டத்தை தலைமை தாங்க நமது சங்க தலைவர் SP Kalaimamani Muthulakshmi அவர்கள் உரையாற்றுவார்கள். இப்பொழுது நமது அருமையாக தென்மண்டல செயலாளர் சுடர்மணி காளிதாஸ் அவர்களை வரவேற்கின்றோம். நமது புரோசகர் விருது பெற்ற கலைமாமணி சமுத்திரம் அவர்களை வரவேற்கின்றோம். இதற்கு அருமையாக நமது சங்க தலைவர் முத்துலட்சுமி, SP Kalaimamani Muthulakshmi அவர்களை வரவேற்கின்றோம்.
துணைத் தலைவர் கலைமணி விருது பெற்ற சேர்மக்கனி அவர்களை வரவேற்கின்றோம். நமது சங்க பொருளாளர் சந்திரகாந்தி அவர்களை வரவேற்கின்றோம். துணை செயலாளர் ராஜேந்திரன் அவர்களை வரவேற்கின்றோம். நமது கௌரவ தலைவர் அமுதா அவர்களை வரவேற்கின்றோம். நமது மாநில தகவல் தொடர்பு செயலாளர் சேர்மத்துரை அவர்கள் இன்றைக்கு வருவதற்கு ஒரு தாமதமாக இருக்கின்றது. அந்த காரணத்தினால் அவர்கள் வர முடியாத காரணம். அதற்காக நமது
படிச்சிரு அனுப்பி விட்டுருக்காரு.
அனைத்து கலை சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்று சிறப்பாக நடைபெறுகின்ற தமிழ்நாடு கலைமகள் வில்லிசை கலை தொழிலாளர் நலவாழ்வு சங்கத்தின் சிறப்பு கூட்டத்திற்கு ஒரு சில காரணங்களால் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. அதற்கு அத்தனை கலைஞர்களிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ள மாநில தலைமை சங்கத்தின் தென்மண்டல செயலாளர் அன்பு சகோதரர் MK Kalidasan அவர்களுக்கு மதிப்புக்குரிய மாநில தலைமை சங்கத்தின் துணைத் தலைவர் புரோஸ்கர் கலைமாமணி ஐயா சமுத்திரம் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய சங்கத்தில் மாவட்ட விருது கிடைக்கப்பெற்ற கலைஞர்களுக்கு பாராட்டு விழா வைத்திருப்பதை அறிந்தேன். மிக்க மகிழ்ச்சி. அவர்களை என் சார்பிலும் பாராட்டி மகிழ்கின்றேன். எனக்கு பாராட்டு விழா என்று சொன்னார்கள். மேலும் வேற இல்லையோ? மேலும் அவர்களுக்கு வர முடியாத ஒரு காரணம், அந்த காரணம் உங்க எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் தலைவரிடத்திலே அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்களை விட்டு பிரிய முடியவில்லை. எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தார்கள், ஆனா முடியவில்லை. நாமல் வைத்த கூட்டத்தை நிறுத்தக்கூடாது. நமது சங்கத்தில் 4 பேர்கள் விருது பெற்றிருக்கின்றார்கள். அதில் வளர்மணி திருக்கன்குடியை சார்ந்த டி மாரியப்பன் அவர்கள் வளர்மணி விருது பெற்றிருக்கின்றார்கள். இடையன்விளை சார்ந்த சுதா கலை சுதா வில்லிசை அவர்கள் சுடர்மணி விருது பெற்றிருக்கின்றார்கள்.
நன்மணி விருது நமது சங்கத்திலே சேர்மத்துரை அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு நாமல் பாராட்டு விழா வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்தோம். அவர்கள் வர முடியவில்லை. அடுத்த கூட்டத்தில் அவர்களுக்கு அந்த பாராட்டு விழா நாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த கொக்கரகுளம் நன்னகரிலே சங்கரம்மாள் மணி என்றவர்கள் முதுமணி விருது பெற்றிருக்கின்றார்கள். இப்பொழுது நமது சங்கத்தில் நான்கு பேர்கள் விருது வாங்கியிருக்கின்றார்கள். இதே மாதிரி நீங்க எல்லோரும் விருது வாங்க வேண்டும் அப்படி என்று நினைப்பு கண்டிப்பாக இருக்கணும். இது சாதாரண விருது அல்ல, மாவட்ட விருது. இந்த மாவட்ட விருது வாங்குவதற்கு நாமல் கடினமான உழைப்புகள் இருக்க வேண்டும். உழைப்புகள் இருந்தாலும், அதாவது இதற்கு நிறைய சான்றிதழ்கள், கவர்மெண்ட் சான்றிதழ் கேட்கின்றார்கள். அப்போ நாமல் வெளி இடத்தில இருந்து நமது சங்கத்துக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கின்றார்கள். அப்போ கொடுக்கும் பொழுது நாங்கள் நம்ம சங்கத்தில இருந்து உங்கள் அனைவர்களுக்கும் தெரிவிப்போம். அப்ப நீங்கள் எங்களோடு பணம் செலவானாலும் பரவாயில்லை, நாம இவ்வளவு நாள் ஒரு கலைஞனாக இந்த இடத்தில் நாமல் தோன்றியிருக்கின்றோம். அப்ப நாமல் ஒரு விருதாவது வாங்க வேண்டும். இவ்வளவு நாள் நம்ம தெரியாமல் இருந்திருக்கலாம். அப்ப இப்ப நம்ம தெரிஞ்சிருக்கோம். அப்படிங்கும் போது நிறைய அதிகாரிகள் என்ன கேட்காங்கன்னா அதுக்குரிய சான்றிதழ் தான் கேட்காங்க. அதனால நம்ம எல்லோரும் கலைஞர்கள் ஒற்றுமையாக பாடுபட்டு இதை நாமல் வழி நடத்த வேண்டும். இப்பொழுது நமது சங்க தலைவர் SP Kalaimamani Muthulakshmi அவர்கள் பேசுவார்கள்.
பேப்பர் இருக்கா?
மைக்கு நல்லா சூப்பரா வச்சிருக்காங்களா?
கண் கண். சரி, ஒரு பேப்பர், ரெண்டு பேப்பர் இருக்கா?
ரெண்டு பேப்பர் இருக்கு.
இதான் முதல் பக்கம் இருக்குதா?
இருக்கட்டும். தமிழ்நாடு கலைமகள் கிராமிய வில்லிசை கலைஞர்கள் தொழிலாளர் நலச்சங்கத்தின் வந்திருக்கும் என் உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடிய என் கலைஞர் பெருமக்களுக்கு மிக மிக நன்றி. வந்திருக்கும் கலைஞர் பெருமக்களை, நேரம் கொஞ்சம் தாமதம் ஆகிவிட்டது, அதனால் கொஞ்சம் வருத்தப்பட வேண்டாம் எங்களுடைய பொருளாளர்கள் அவர்கள். ஏனென்றால் எல்லாருடைய சூழ்நிலையும் ஒன்றுதான். அதாவது ஒருவர் பிந்தி வருவார்கள், பஸ் இருக்காது. ஒருவர் பிள்ளைகளை பார்த்து விட்டு வர வேண்டும். அதனால் எல்லா சூழ்நிலையும் பொறுத்து கொஞ்சம் நேரமாகிவிட்டது, அவ்வளவுதான். இனி கூட்டம் போடும்போது எல்லாரும் முன்னக்கூட்டியாக வந்து விடுவோம்.
அதாவது நமது கலைஞர் பெருமக்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிகாரங்கள் கிடைக்கவில்லை என்று ரொம்ப பேர்கள் கவலைப்பட்டு ரிப்போர்ட்லாம் செய்திருக்கிறார்கள். அதாவது அடையாள அட்டை வாங்க வேண்டும், நலவாரி அட்டை வாங்க வேண்டுமானாலும் நமக்கு வந்து எல்லாம் கிடைக்கும். ஏனென்றால் கிடைத்தாலும் கூட அதை நாமல் வந்து அதை செலுத்த வேண்டும். ஏனென்று கேட்டால் நமக்கு அடையாள அட்டை, நலவாரி அட்டை உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் நமக்கு திருநெல்வேலியை பொறுத்த அளவுல ராணியக்கா கூட சொல்லுங்க, அவங்ககிட்ட கொடுத்தா நீங்க ஏதாவது எல்லாமே அவங்க செய்து கொடுப்பாங்க. விவோ பாம் அவங்ககிட்ட இருக்கு, அதை வாங்கி கொள்ளுங்கள். நீங்க வாங்காதவர்கள் அடையாள அட்டையும் நலவாரி அட்டையும் வாங்காத மக்கள் யாராக இருந்தாலும் ராணியிடம் விவோ பாம் இருக்கிறது, அந்த அக்காடம் வாங்கிடுங்க. நீங்க வாங்கி அதை நன்றாக ஒரு 8 மாதம் ஆகிறது. ஆனால் அதுக்குத்தான் நான் முதலாக சொல்கிறேன், அதை வாங்குவதற்கு 8 மாதம் ஆகிறதுக்கு வருதுக்கு நமக்கு. ஆனால் மேலிடத்துல தெரிவிச்சிருக்கிறோம், கொஞ்சம் முன்னக்கூட்டி எங்களுக்கு கலைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதனால கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அது இருந்தால்தான் பஸ் பாஸ் நமக்கு கிடைக்கும். ஏன்னா பஸ் பாஸ்ல தான் உறுப்பினர் கார்டுக்கு பின்னால வைக்கிறாங்க, அந்த பஸ் பாஸ் கிடைக்கும். தேர்தல் முடிஞ்ச உடனே நம்ம கொடுத்துருவாங்க. அப்ப அந்த உறுப்பினர் கார்டு இருந்தால்தான் பஸ் பாஸை வைத்து நம்ம வெளியிடத்துக்கு செல்ல முடியும். அதையும் கவனமாக வாங்கி சொல்லுங்கள். மறுபடியும் உங்களுக்கு நான் வீடு வாங்கி இடம் வாங்கி தாரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்மிடம் இன்னும் மேலிடத்துல நம்ம யாரும் தெரிவிக்கவில்லை. நமக்கு அப்படி ஒரு இடம் கிடைத்தால் எல்லோருமா சென்று நம்ம கலை பண்பாட்டு துறையிலேயோ ஈலிசை நாடக மன்றத்திலேயோ நமக்கு குடிக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்துகளும் தலைவர் இருக்கிறார்கள், நமக்கு எல்லோரும் இருக்கிறார்கள், நன்றாக பாடுபடுவார்கள். ஒற்றுமையாக இருந்து நம்ம வாங்குவோம். அரசு நிகழ்ச்சிக்கு வந்து நீங்கள் எல்லோரும் வந்து கலை பண்பாட்டுத்துறையில கேளுங்க. ஏன்னா நான் ஒருத்தி போய் கேட்க முடியாது, போட்டா எனக்கு மட்டும்தான் அவர் போடுவார். நான் வந்து கேட்டேன்னா, அதனால் நான் தலைவியாக இருப்பதனால் எல்லோரும் வாருங்க, வந்து கலை பண்பாட்டு துறையில எங்களுக்கு எல்லாருக்கும் அரசு நிகழ்ச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. நான் உங்க கூட வாரேன், எந்த இடத்துக்குனாலும் நான் வருவேன். அதையும் உண்மையாக தெரிவித்துக் கொள்றேன். மறுபடி இடங்கள் வாங்குறது நம்ம எத்தனையோ நலிவுற்ற கலைஞர்கள் பாவம் வயசானவங்களும் இருக்கிறாங்க. அவங்களால் முதியோர் பென்ஷன் நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை, அந்த ஊதியம் கிடைக்கவில்லை. ஏன்னாலும் அங்க வாங்க அங்க வாங்க, அங்க கையெழுத்து வாங்க அங்க கையெழுத்து வாங்கன்னு சொல்றாங்க. அதை வாங்குறதுக்குள்ளே அவங்களுக்கு சலிச்சு போயிருது, பாவம் நடக்க முடியாமலும் சில பேர் கலைஞர்கள் நம்மள இருக்கிறாங்க. அதனால் நம்ம அப்படி கலைஞர்கள் இருந்தால் அதை கொண்டு வந்து நீங்கள் ராணியக்காவிடம் கொடுங்கள். கண்டிப்பாக அந்த ஊதியத்திற்கு நான் மேல தகவல் தொடர்பு சொல்லி கண்டிப்பாக நான் வாங்கி தர சொல்றேன். அதை நான் அதை செய்வோம். மறுபடி நமக்குரிய ஆவணங்களை பெற்றுக்கொண்ட போதிலும் நம்ம சங்கத்தில் இப்பொழுது நம்ம சங்கத்தில் பெருகி கொண்டே இருக்கின்றோம். மக்கள் வந்து பெருகி கொண்டே இருக்கின்றோம். எந்த நேரத்தில் கணக்கு கேட்டாலும் அந்த உடனே சொல்லக்கூடிய கணக்குகளும் கரெக்டாக இருக்கும். அதில் எந்த வித மாற்றங்களும் இல்லை.
பொருளாளர் எல்லாரும் அப்படித்தான். அதாவது என்னுடைய சூழ்நிலை நான் வந்து நமது ராணியக்காவிடமும் நம்ம அண்ணன் சண்முகிடத்தில் நான் ஒப்படைச்சிருக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய சூழ்நிலை எனக்கு முன்னால் வர முடியவில்லை. இன்னும் 2 மாதம் கழித்து நான் உங்களுக்கு எல்லாமே மின்னின்று நான் செய்து கண்டிப்பா கொடுப்பேன். நான் கண்டிப்பா தருவேன். மறுபடி மாநாடு நடத்த வேண்டுமானாலும் அதற்குரிய பெரியவர்களை விஐபிகளை பார்க்க வேண்டுமானால் யாருனால் நான் பார்த்தால் கண்டிப்பாக நான் எந்த உதவினாலும் கேட்டால் யாரும் செய்வார்கள். கண்டிப்பா வாங்கி மாநாடு நடத்த வேண்டும். நம்ம கையிலிருந்து பணம் நீங்க செலவழிக்கவே வேண்டாம். அதற்குரிய இதெல்லாம் செய்து நான் தருவேன் என்று நான் உறுதியாக சொல்றேன். அந்த மாநாடும் 2 மாசம் கழிக்கட்டும். கழிச்சு நமக்கும் கொஞ்சம் சீசன்லாம் கொஞ்சம் கம்மியா இருந்து மக்கள் எல்லாரும் வரக்கூடிய டயத்துல இருக்கணும். எல்லா மக்களும் வந்து அதுல கலந்து கொள்ளணும். எல்லா கலைஞர்களும் கலந்து கொள்ளணும். வில்லிசை கலைஞர்கள் மட்டுமல்ல, நம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களும், நம்ம தமிழ்நாடு கலைமகள் வில்லிசை கலைச்சங்கம், அதனால எல்லா கலைஞர்களும் நமக்கு வர வேண்டும். எத்தனை கலைஞர்கள் நாம இருக்கிறோம், அத்தனை கலைஞர்கள் வந்து நம்முடைய மாநாட்டை கலைமகள் கலை சங்கத்தை விருத்தியாக்கி தர வேண்டும் என்று அந்த ஆண்டவனிடம், அந்த சுயம்புலிங்க ஐயாவிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். மறுபடி என்ன வேண்டுமானாலும் உதவி வேண்டுமானாலும் நீங்க கேளுங்கள், கண்டிப்பாக செய்து கொடுப்பாங்கள். கலைப்பண்பாட்டுத்துறையிலையும் நமக்கு உரிய ஆவணங்களை வாங்குகிற இயலிசை நாடக மன்றத்தில் அப்படித்தான். அதாவது சில பேர் சொல்றாங்க வெளிநாடுகளுக்கு எங்களை அனுப்ப மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது கலைப்பண்பாட்டுத்துறை நான் கேட்டேன் அந்த சார்ட்ட, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லா நிகழ்ச்சியும் நடத்து, நாதஸ்வரம் நடக்கு, மகுட நிகழ்ச்சி நடக்கு, மத்த நிகழ்ச்சி நடக்கு, வில்லிசைக்கு மேடை போட வேண்டும், உங்களுக்கு தனியாக மேடை அமைத்து கொடுக்க வேண்டும், அதுக்கு மைக்கு தனியாக வைக்க வேண்டும், எங்களுக்கு அந்த இடங்கள் கிடைக்க மாட்டேக்கு. இதுனா நாதஸ்வரம் நின்று கொண்டு வாசித்து போகிறார்கள், மகுடம் நின்று கொண்டு அடித்து கொண்டு போகிறார்கள், உங்களுக்கு மேடை அமைக்க வேண்டும், அதனால்தான் உங்களை வில்லிசையில நாங்கள் போடவில்லை என்று என்னிடம் சொன்னார்கள். இல்லை சார், அப்படி இருக்கக்கூடாது. மறுபடி அதாவது ஒரு நிகழ்ச்சியில் நாதஸ்வரம் இருக்கு, தவில் இருக்கு, கரகாட்டங்கள் இருக்கு அந்த படத்துல. ஆனா வில்லிசை மட்டும் அது குடத்தோடு இல்லவே இல்லை. நான் இதை கேட்டேன், இயலிசை நாடகமன்றத்தில் ஒரு அதிகாரியிடம் கேட்டேன், அம்மா இதுக்கு முன்னால இல்ல, எங்களுக்கு இப்போது வேணும் என்று நான் கேட்டேன். அவர்கள் செய்து கொடுக்க என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த தலைப்பிலே வந்து நாதஸ்வரம் இருக்கு, தவில் இருக்கு, கரகாட்டம் இருக்கு, ஆனால் நம்மளை மட்டும் அவங்களை காமிக்கவில்லை. ஆனா மகுட வாத்தியமும் இல்லை. நான் கேட்டேன், மகுட வாத்தியமும் இல்லை, நம்மளும் இல்லை அதுல. ஆனால் அந்த வில்லிசை குடமும் அந்த கதிரும் மணி கட்டிய மாதிரி எனக்கு வேணும் என்று கேட்டேன். கண்டிப்பாக செய்தாரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். செய்து கொடுப்பார்கள் என்று ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. மறுபடி நமக்கு நல்ல சங்கம் வளர வேண்டும், உயர வேண்டும். நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுக்க வேண்டும். எல்லோரும், அதாவது தலைவர்கள் அல்ல, பொருளாளர் அல்ல, செயலாளர் அல்ல, துணைத் தலைவர் அல்ல, எல்லா மக்களும் ஒன்றே, நாம எல்லாரும் ஒன்றே, கலைஞர் பெருமக்கள் எல்லாம் ஒன்றுதான் என்று நிறைந்து நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக பாடுபட வேண்டும் என்று உறுதி கொள்ளி என்னுடைய நன்றியை உரைக்கிறேன். வணக்கம்.
இதுவரையிலும் நம்மளுடைய சங்க தலைவர் SP Muthulakshmi Kalaimamani அவர்கள் நல்ல ஒரு அருமையாக ஒவ்வொரு வாக்கியங்களும் அருமையாக தெளிவாக சொன்னார்கள். அதை நம்ம எல்லோரும் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் சொன்னதை செய்வார்கள். இந்த 2 மாத காலமாக என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக நம்ம சங்கத்துக்கு கிடைத்த தலைவர் மாதிரி எங்கேயுமே கிடைக்க முடியாது. ஏனென்றால் நம்மளுடைய சங்கம் ரொம்ப கொடுத்து வச்சது. நம்ம சங்கத்தில் கலைமாமணி 3 பேர்கள் இருக்கின்றார்கள். ஒன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் நமது புரோசகர் பெற்ற கலைமாமணி சமுத்ரா அவர்கள், இரண்டாவது SP Muthulakshmi அவர்கள், மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வேல்கனி அம்மையார் அவர்கள். நமது வில்லிசை கலைஞர்கள் 3 கலைமாமணி. நாம யாருக்கிட்டையும் போய் கலைமாமணின்னு தேடி போய் கையெழுத்து வாங்க வேண்டாம், நம்ம சங்கத்தில் இருக்கின்றார்கள். அதே மாதிரி இந்த வருடத்தில் எல்லோரும் விருது வாங்கி வளர்மணி, சுடர்மணி, முதுமணி, நன்மணி எல்லா விருதும் வாங்கினவர்கள். இவ்வளவு நாட்களாக நாம வெளிப்படாமல் இருக்க போய் தான் இந்தந்த விருதுகள்லாம் வாங்க முடியல. ஆனா இப்பதான் நம்ம வெளிப்பட்டிருக்கோம். அதாவது சொல்லுவாங்க, கண்ணுள்ள போது சூரிய நமஸ்காரம் செய்ய முடியவில்லை, கண் அற்ற போது சூரிய நமஸ்காரம் நம்ம எல்லாம் செய்யறோம். அதை கண்டிப்பாக நம்ம யாருகிட்டையும் போய் கலைமாமணின்னு வீடு வீடு அலைய வேண்டாம். நம்மளிடத்தில் 3 பேர்கள் இருக்கின்றார்கள். ஐயா புரோஸ்கர் விருது பெற்ற கலைமாமணி சமுத்திர ஐயா அவர்கள், நமது தலைவர், நம்ம சங்க தலைவரே நமக்கு கலைமாமணி. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வேல்கனி அம்மையார். அதாவது நம்ம தூத்துக்குடி மாவட்டமும் இருக்கோம், நம்ம யாருக்கிட்டையும் போக வேண்டாம், நேரம் வேல்கனி அம்மையாரை பார்த்தா போதும். திருநெல்வேலி மாவட்டத்துக்கு இவங்களை பார்த்தா போதும். அதனால நம்ம ரொம்ப கொடுத்து வச்சவங்க இன்னும் பெருகிறதுக்கு நல்ல எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்கக்கூடாது. ஒருவர் அங்கிட்டு பேசுவாங்க, அதை இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுடணும். எல்லாரும் சொல்றாங்க கலைஞர்களுக்கு ஒற்றுமை கிடையாது அப்படின்னு, அதைத்தான் முக்கியமா சொல்றாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும், அதை நடத்தி ஒற்றுமையாக காமிக்கணும். வாழ்த்துரை, இப்பொழுது வாழ்த்துரை பேசக்கூடியவர்கள் வளர்மணி மாரியப்பன் அவர்கள்.
எழுதி வச்சிருக்கேன். இது வேற, இது வேற. அந்த அந்த
இல்ல நீ
எழுதி வச்சிருக்கேன்.
இங்க வந்திருக்கக்கூடிய மாலை பொழுதில் அழகான நம்மளுடைய கிராமிய கலை கலைஞர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கலைமகள் சங்கத்தின் தலைவர் அவர்களே, மற்றும் புரோஸ்கோர் விருது பெற்ற சமுத்திரையா அவர்களே, மற்றும் தமிழ்நாடு அரசு விருது பெற்ற கலை நன்மணி அன்பு அண்ணன் காளிதாஸ் அவர்களே, மற்றும் செயலாளர் துணைத் தலைவர் சேர்மகனி அக்கா அவர்களே, பொருளாளர் ராணி அக்கா அவர்களே, பொருளாளர் சந்திரகாந்தி அக்கா அவர்களே, மற்றும் கலைஞர் பெருமக்கள் அனைவரும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த கூட்டமானது எதற்காகனா நம்மளுடைய கலைஞருடைய குறைகளையும் மற்றும் விருது வாங்கியதற்கான பாராட்டு விழாவாக இது கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஒருத்தங்க விருது வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள திறமையை பொறுத்து தான் விருது வாங்கியிருக்காங்க. அதாவது நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு ஸ்கூல் கையில் எடுத்தேன். அதாவது எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்ல கலை திருவிழான்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அந்த கலை திருவிழாவில் சொல்லி பிள்ளைங்களுக்கு பயிற்சி கொடுத்து அந்த பிள்ளைங்க நாலு பொசிஷன்ல வின்னர்ஸ் ஆகி கடைசி அந்த பிள்ளைங்க வந்து கலையரசன், கலையரசி என்ற பட்டங்களும் பெற்றிருக்காங்க. அது அன்பண்ண மணியண்ணனுக்கு கூட தெரியும். அந்த ஸ்கூலு மற்றும் மூலக்கரைப்பட்டி ஸ்கூல்ல வில்லுப்பாட்டு மட்டும் இல்லாம கிராமிய நடனம், தப்பாட்டம், கணியன் கூத்து, இப்படி பலதரப்பட்ட நிறைய கலைகளை நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இனிமேல் நம்ம இந்த கலைகளை அழிய விடக்கூடாது என்பதற்காக தான் என்னுடைய நோக்கங்கள். மற்றும் இப்படி பலதர விஷயங்களை நான் பண்ணணுங்கிற ஏக்கத்துல முடிவு எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பினை பேச அளித்த கலைஞர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி.
இப்பொழுது தம்பி மாரியப்பன் ஒரு அழகான கருத்துக்களை தெரிவித்தார். நம்ம வில்லிசை கலைஞர்களுடைய சார்பாக அவர்களை நன்றி நன்றி தெரிவிக்கின்றோம். அடுத்தது ராமர் அவர்கள் பேசுவார்கள். போயிட்டானா? சரி, நம்ம கௌரவ தலைவர் அவர்கள் ஒரு இரண்டு வார்த்தை பேசுவார்கள். அமுதா. டக்கு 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 டக்குன்னு.
மைக்க பிடிச்ச உடனே எப்படி படிக்கும்? எனக்கு உதற போகுது. சாக்கெல்லாம் அடிக்காது. சும்மா பேசுங்க.
தனித்தனியா பேர சொல்லணுமா?
அதெல்லாம் வேணாம்.
வருகை தந்திருக்கும் நமது கலைமகள் வில்லிசை தொழிலாளர் நலச் சங்கம் கூட்டமைப்பு இன்றைய தினம் ஐயனுக்கு மெய்யனான ஹரிஹர புத்திரன், அரியும் சிவனும் சேர்ந்து பிறந்த குழந்தை உவரி சுயம்புலிங்க சுவாமி திருவடியில் நாமல் அத்தனை கலைஞர்களும் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அதை நினைத்தாலே பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. அத்தனை கலைஞர் நல்லுள்ளங்களுக்கும் இந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு மேலிடத்தில் இயலிசை நாடக மன்றத்தில் பெரிய பெரிய தூண்கள், ஒரு ஆலமரத்தில் எத்தனையோ குருவிகள் பறவைகள் கூடு கட்டி குடியிருந்து வாழ்ந்து வரும். அதுபோல் நமக்கு ஐயா சமுத்திரம் ஐயா அவர்கள் ஒவ்வொரு பதவியும் தனித்தனியே சொல்ல எனக்கு உதறும், நேரமும் ஆகும். அதனால பேரை மட்டும் சொல்றேன், தயவு செய்து மன்னிச்சுக்கிடுங்க. ஐயா சமுத்திரம் ஐயா அப்பான்னு சொல்லணும். நமக்கு எல்லாருக்கெல்லாம் தாயும் தகப்பன் நம்ம தலைவர் ஐயா நுழைவர் தலைவர் சோமசுந்தர சார் நமக்கு எப்படி ஒரு தாயோ அதுபோல இவர்கள்லாம் நமக்கு ஒரு தந்தை போல். அவர்களெல்லாம் அந்த நேரத்துல நம்ம கண்டிப்பா நினைக்கணும். ஐயா சோமசுந்தர தலைவர் ஐயா நமக்கு நம்ம கலைஞர்களுக்காக அவங்க தாயும் தகப்பனும் அவரை பெற்று எடுத்து விட்டுருக்காங்க நமக்காக. அவ்வளவு பெரிய ஒரு உறுதலான ஒரு ஆலமரத்தினிடல நம்ம எல்லாம் குடியிருக்கோம். அப்பேற்பட்ட அந்த ஆலமரக்கு விழுது எனக்கு ரொம்ப பேச ஓட மாட்டேங்குது, ரொம்ப பேசுறத விட ஆர்வமா இருக்கு, இருந்தாலும் உதறுது. ஐயா சமுத்திரம் ஐயா அவர்களும் கலைஞர்கள் மேலில் எல்லா நோக்கமும் எல்லா கலைஞர்களும் நமக்கு வேணும் நல்ல எண்ணத்தோடு இதனால் இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட நான் 13 வயசுல இருந்து காளிதாஸ் அண்ணனை பாக்குறேன். ஏன்னா அக்கா கூட முத்துலட்சுமி அக்கா கூட சாயிண்டு பாடும்போது அந்த 13 வயசுல இருந்தும் இன்னைக்கு இன்றைய வரைக்கும் நமக்கு எப்படி ஒரு அண்ணன் கூட பிறந்த சகோதரர் இருப்பாங்களோ அது மாதிரிதான் எல்லா கலைஞர்களுக்கும் அவங்கள பிடிக்கும். காளிதாஸ் அண்ணனை பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. அவ்வளவு ஒரு நல்ல ஒரு எண்ணம், ஒரு குணம், அந்த அமைப்போ அண்ணன் காளிதாஸ் அண்ணன் அவர்களே. அவர்களோடு எங்களுக்கு தாயாக இந்த கலை, இந்த வில்லிசை, இந்த அமுதா இந்த உலகத்துக்கு தெரிவதற்கு காரணமாக இருந்த என் அருமை அக்கா, என் அன்பு தாய் கலைமாமணி SP Muthulakshmi அவர்களே, மற்றும் நெல்லை மாவட்ட ஆட்டோ சங்க தலைவராகவே பணிபுரிந்து வருகின்ற என் அருமையத்தான் கல்லத்தியான் அவர்களே, அவர்களோடு நமது துணை தலைவர் ஸ்ரீ சேர்முக்கணி அவர்களே. இதுக்கெல்லாம் காரணம் இன்றைக்கு நம்ம எத்தனையோ ஆண்டு எல்லா கோயிலுக்கும் பாட போறோம். இன்றைக்கு இந்த சுயம்புலிங்க சாஸ்தா ஐயன் கோவிலுக்கு நாமளை அழைத்து வந்து இந்த இடத்துல இன்றைக்கு இவ்வளவு அருமையாக இத்தனை கலைஞர்கள் நாமல் ஒன்று கூடி இருக்கோம் என்றால் அதுக்கு காரணம் நம்ம சின்ன தாய், சின்னம்மான்னு சொல்லுவாங்க இல்லையா, அருமை அன்பு அக்கா, எங்கள் உள்ளமெல்லாம் நிறைந்திருக்கும் இணைந்த மலர் நமது அருமை அக்கா சந்திரகாந்தி அம்மா அவர்களே. அவர்களோடு செயலாளர், உலகத்துல நமக்கு தலைவர் கிடைத்தது அப்படி, செயலாளர் அமைந்ததும் அப்படி, பொருளாளர் அமைந்ததும் அப்படி. என்ன எல்லாருமே இது இங்க இல்ல, அங்க 3 இடத்துல நம்ம மேல இருக்கும் பாருங்க, இயலிசை நாடகம் என்ற துறையில அங்க எப்படி நமக்கு தாயும் தகப்பனும் போல் நமக்கு அமைந்தார்களோ அதே போல் நமது செயலாளர் அப்படித்தான். எந்த நேரத்திலே, எந்த நிமிஷத்திலே, எந்த ராத்திரியிலே ஆனாலும் கதவு கட்டி நம்ம கணக்கு கேட்கலாம். இது தவறு, இது சரி, இது தப்பு. எந்த இடத்திலே ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொருக்கு 10, ஒரு செயலை செய்வதற்கு 10 யோசனை செய்து நடந்து வரக்கூடிய நமது செயலாளர் திருமதி ராணி அவர்களே, மற்றும் துணை செயலாளர் நமது அன்பு தம்பி ராஜேந்திரன் அவர்களே, என் அருமை அக்கா சந்திரலேக அக்கா அவர்களே, மற்றும் நாமல் விழாவை கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் இந்த கலை உள்ளங்கள், நமது வில்லிசை மட்டுமல்ல மற்றும் வந்திருக்கக்கூடிய கலை உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த மாலை வணக்கத்தை என் மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். இது நலிவுற்ற கலை என்று இன்றைக்கு சொல்லப்படுகிற இந்த வில்லிசை நம்ம அண்ணச்சியை சொல்லிட்டான ஒரு நிமிஷம். நமது அருமை அண்ணன் மணி அண்ணாச்சி சங்கரம்மா அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கும் எதிர்கால இளைஞர் சிங்கங்கள், நலிவுத்த கலை இந்த வில்லிசை என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு முதுமையாக எத்தனையோ வில்லிசை உருவாகி வந்து கொண்டிருக்கிறது. அவர்களை நாமல் வளர்க்க வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும். நமது தம்பி மாரியப்பன் இன்றைக்கு அழகான வளர்மணி விருது பெற்றிருக்கார். நமது அருமை சொல்லுதேன் அருமை தங்கையை கலைசுதா அவர்கள் அழகான சுடர்மணி விருது பெற்றிருக்கிறார்கள். நமது கொக்கரகுளம் சங்கரம்மா மணி அண்ணாச்சி அவர்கள் நல்மணி முதுமணி விருது பெற்றிருக்கிறார்கள். அருமை அண்ணன் இந்த நேரத்தில் நமது உயிர் அண்ணன் சேர்மத்துரை அவர்கள் இல்லையே என்ற ஒரு குறைதான் நமக்கு இருக்கே தவிர, அந்த குறையையும் நிறைவாக்க வேண்டும் என்று இந்த ரெண்டு தலை இன்னைக்கு வந்து நமக்காக நம்ம ஐயா சமுத்திர ஐயா இருக்காங்களே, எந்த நேரத்துல எந்த நிமிஷத்துல எங்களுக்கு கண்டிப்பா நீங்க கூட வரணும்னு நம்ம குரல் கொடுத்தா போதும். எத்தனை பாடுகள் இருந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம பின்னால ஓடி வந்துருவாங்க. இப்பேற்பட்ட ஒரு நல்ல உள்ளங்கள்லாம் நம்மள பெரிய பெரிய தலைகள் நம்ம கையில இருக்கிறதுனால அந்த ஆலமரத்துல இருக்கக்கூடிய அந்த பறவைகள் எப்படி கூடு கட்டி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றதோ, இந்த தலைவர்கள் எல்லாம் இருக்கும் போதே நாமல் கலையை வளர்க்க வேண்டும். நமக்கு வேண்டிய அரசு உதவியோடு நாமல் பயனடைய வேண்டும். பொறுமையாக எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து வளரக்கூடிய கலைஞர்கள் நமது அருமை தம்பி ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த ராஜவல்லி மணிகண்டன் இவரெல்லாம் வளரக்கூடிய கலை. அவர்களோடு நமது சிறிய அன்பு தம்பி ராமர் இன்னைக்கு ராமர் வில்லிசை என்றால் அவர் குடும்பம் இன்னைக்கு நாலாவது தலைமுறை. அவங்க தாத்தா காலம் பாடி, அவங்க அத்தை காலம், அவங்க அப்பா பாடி, அம்மா பாடி, இப்போ தம்பி பையன் பாடுறாப்புல. நாலாவது தலைமுறை ஸ்ரீராமருடைய வில்லிசை, முருகன் ராமர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு புதுசாக அடுத்தால நம்ம தம்பி மயிலாப்புதூர் நகரிலே வாழ்ந்து வருகின்ற அன்பு தம்பி நமது சுடலைக்கண் அவர்கள் அருமையாக புது ஒரு வில்லிசையாக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். மன்னிக்கவும், நம்ம உடன்குடி ஏரியாவிலே எத்தனையோ புது புது கலைஞர்கள் நமது வில்லிசை உருவாகி கொண்டிருக்கு. பேரு தெரியல, சொல்லலைன்னு இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. வருகை தந்திருக்கும் அத்தனை நல் உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். நமது கலைகளை வளர வேண்டும். நாம ஒற்றுமை, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். மேலும் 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 நமது கலைமகள் சங்கத்தை வளர்க்க வேண்டும். எல்லோரும் பாடுபடுங்கள். உறுதுணையாக எல்லோரும் உழைக்கணும். சரி, வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வில்லுப்பாட்டுக்கு பணம் கொடுக்கும்போது கூட கொஞ்ச நேரம் படிங்கன்னா எரிச்சல் படுவாங்க. இப்ப மைக்க பிடிச்சா கொடுக்கறதுக்கு யோசனையா இருக்கு. அடுத்தபடியாக சிறப்புரை தென்மண்டல செயலாளர் சுடர்மணி விருது பெற்ற காளிதாஸ் அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
அனைத்து கலை சொந்தங்களுக்கும் பணிவான மாலை வணக்கம்.
சத்தம் போடாதீங்க.
இன்று சிறப்பாக நடைபெறுகின்ற தமிழ்நாடு கலைமகள் வில்லிசை கலை தொழிலாளர்கள் நல்வாழ்வு சங்கத்தின் சிறப்பு கூட்டம் இன்று உவரி ஐயா சுயம்புலிங்க சாமி கோயில் சிறப்பு மண்டபத்தில் அருமையாக நடைபெற உள்ளது. இன்று நமது கலைஞர்கள் இந்த மாவட்ட விருது வாங்குகிற கலைஞர்களுக்கு பாராட்டு விழா. பாராட்டு விழா நம்ம அண்ணனுக்கும் சேரமுத்தன் அண்ணனுக்கும் சேர்த்து தான் பாராட்டு விழா வச்சிருக்காங்க. சேரமுத்தன் அண்ணன் இன்று வர முடியாத சூழ்நிலை. அதனால் நீ இதெல்லாம் நீ போய் நான் அனுப்புதான் அழகா போய் பேசு அப்படின்னு சொல்லி, அப்படியா? சரி, சரி. என்னை சொல்லி கண்டிப்பாக நீ பேசு, எல்லாத்துக்கும் தெரியப்படுத்து.